வேதாச்சலம் என்கின்ற மறைமலை அடிகளார்.
அவருடைய பெயர் வேதாச்சலம் தான். அந்த வேதாச்சலம் வந்து சமஸ்கிருதத்திலும் நிபுணர், ஆங்கிலத்திலும் நிபுணர். சங்க இலக்கண இலக்கியங்கள் எல்லாம் அவர் கற்று தேர்ந்தவர். அவர் சங்க இலக்கியங்கள்லாம் எல்லாத்தையும் படித்த அறிந்ததுனால அப்பொழுது அந்த இலக்கியங்களில் இருந்த சொற்களுக்கும் இப்போ நடைமுறையில் இருக்கின்ற சொற்களுக்கும் பார்த்து வேறுபாடு அவருக்கு உணர்ந்ததுனால, இதெல்லாம் கலப்படமாக பல மொழியும் கலந்துருக்கிறதுனால அது பழைய இலக்கியங்களில் தனித்தமிழில் இருக்க அப்படின்னு எண்ணி தான் அவர் வந்து நாமும் அது மாதிரி தனித்தமிழில் எழுதணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் அவருக்கு ஏற்பட்டு தான் அந்த ஒரு க இதுக்கு முயற்சி ஈடுபட்டார். தனித்தமிழ்லாம் யாராலும் எழுத முடியாது, தனித்தமிழ்னு அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் வந்து க தமிழுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இல்லைன்னு எண்ணிக்கிட்டு இருந்ததை அவர் நடைமுறைப்படுத்தி காட்டினார். தனித்தமிழிலே பல நூல்களை எழுதினார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதினார். அதில் மிகச் சிறப்பாக சொல்லப்படக்கூடிய ஒரு புத்தகம் என்னென்னா, மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எட்டு ஆண்டுகள் முயற்சி செய்து எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்தை படித்தோம்னா தமிழ்நாட்டினுடைய பாதி வரலாறை தெரிஞ்சுக்கிட்டது அளவுக்கு அதனுடைய சிறப்பு அதில் இருக்கும்.